இன்றைக்கி நான் பேசக்கூடிய டாபிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக். ஃப்யூச்சரில் நம்ம எல்லாரோட லைஃப் ஸ்டைலை மாற்றி கெட் கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கக்கூடிய ஒரு டாபிக். இப்போ சமீபத்தில் பார்த்தோன்னா இன்ஸ்டாகிராமு, மற்ற யூடியூப்பில், மற்ற வெப்சைட்லாம் உள்ளே போனால் வச்சுங்களேன், ஒரு குழந்தையோட பொம்மைகள் பார்த்தோன்னா வந்து ஒரிஜினல் ஸ்கின் டோனில் ஒரிஜினல் அப்படியே அழகாக இருக்கும், பார்த்துருப்பீங்க. எனக்கு கூட சில நேரம் டவுட்டாக இருக்கும், இந்த ரோட்டில் பிச்சை எடுக்க வராங்களே சிக்னல்லாம், இதெல்லாம் வந்து ஒரு பொம்மையை சும்மா வேறு வேறு துணியை த டவலை போட்டு இல்லை அவங்க முந்தானை போட்டு மூடி எடுத்து வந்து பிச்சை கேட்குறாங்களோ அப்படின்னு கூட ரொம்ப நாள் ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அந்த பொம்மை அந்த அந்த குழந்தை ஆடாது, அசையாது. என்ன ஸோ இப் இப்போ எனக்கு இந்த இந்த மாதிரி சீனா வகையான பொம்மைகள்லாம் பார்க்குறப்போ இது எங்கே கொண்டு போய் முடியும்னு நினைக்கிறீங்க? சீனாவை சேர்ந்த A G I Tom Tom two point O அப்படின்னு ஒரு குட்டி சிறுமி, இந்த சிறுமி உலகத்தில் உள்ள எல்லா சீக்ரெட் ஏஜென்ட்டுக்குமே டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு ஏஐ தொழில்நுட்பம் கொண்ட ரோபோவா சீன விஞ்ஞானிகள் உருவாக்கியிருக்காங்க. இப்போ எனக்கு என்ன தோணுதுனாக்கா, இந்த இந்த பொம்மை குழந்தையை தாண்டி உண்மையான உருவத்தில் உள்ள பொம்மைகளை சீனாலேருந்து லட்சக்கணக்கில் இறக்குமதி பண்ணிருக்காங்க இந்தியா போன்ற வளர்ந்த நாடுகளில். என்ன காரணம்னா, இங்கே வந்து ஒரு செக்ஸ் டாய்னு வச்சுக்கோங்க, பேசலாம், அது தப்பு கிடையாது. என்ன sex toy, அது அந்த அந்த ஒரு மோகத்துக்காக பெண்கள் மாதிரியே இருக்கக்கூடிய அந்த இதை அதை உபயோகப்படுத்தி இப்போ ஆண்கள் வந்து அதை அவங்களுடைய இச்சைக்கு உட்படுத்துகிறாங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட் வந்து சொல்லிகிட்ருக்கு. ஒரு ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணிக்கிறான் அப்படின்றத தாண்டி ஒரு பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறான் உறவில் இருக்கான்றதை தாண்டி இப்போ பொம்மை கூட போயிட்டு என்ன இதெல்லாம் வந்து ஆன்லைனில் சில வெப்சைட்டில் பகிரங்கமாகவே விற்கிறாங்க. மனிதனுடைய அளவிட முடியாத இந்த அறிவும் இந்த ஒரு அறிவியலும் எவ்வளோ மட்டரகமான ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்துகிறான் பார்த்தீங்களா சீனாக்காரன்ற ஆத்திரம். இது வந்து ஆண்களுக்கு மட்டுமா? அதிகமாக யூஸ் பண்ணுறது பெண்கள் தானா? என்ன இந்த கர்மத்தை எங்கே கொண்டு போய் சொல்கிறது? இந்த ஹாஸ்டலில் படிக்கிற பசங்க, அதே மாதிரி தனியாக பேச்சுலர்ஸ் பசங்கள்லாம் பார்த்தோன்னா வந்து அந்த ஹோமோசெக்ஸ்னு ஒன்று வச்சுருப்பாங்க, லெஸ்பின் இருக்கும். நான் அது வந்து நிறைய பேர் அதில் கடந்து விழுந்து எழுந்து அப்படி தப்பிச்சு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டு லைஃப்பில் செட்டில் ஆகியிருப்பாங்க. பட் ஆனால் இப்போ உள்ள கலாச்சாரம் பார்த்தோன்னா அதுக்கு வழியே கொடுக்கல. ஏன்னா வந்து ஒரு பெண் வழி கொடுத்தா தானே ஒரு ஆண் வந்து சம்மதித்து அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியும். ஆனால் வந்து இவங்க தான் வந்து எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கு. இப்படிப்பட்ட மாப்பிள்ளை இப்படி தான் வேணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கும்போது ஆண்களுடைய கதி இன்னும் மோசமாயிட்டே தான் இருக்குது. இப்போ இதுக்குன்னு உருவாக்கப்பட்ட சில செக்ஸ் டாய்ஸ்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட வந்து மூன்றரை லட்சம் அஞ்சு லட்சம் வரைக்கும் உண்மையான ரியலிஸ்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு ஆணோ ஒரு பெண்ணையும் அந்த ஒரு சில நிறுவனங்கள் உருவாக்கி ஆன்லைனில் விற்கிறாங்க. இதுக்காக தனி சீக்ரெட்ஸாக ஒரு விஷயங்களும் போயிட்டுருக்கு. ஏன்னா இதான் வந்து இந்திய சட்டத்துக்கு உட்படாதது. இதில் வந்து காதும் காதும் வச்ச மாதிரி தான் வந்து விற்றுட்ருப்பாங்க. எப்படி இந்த செக்ஸு ஆணுக்கான ஒரு அந்த விரைப்புத்தன்மைக்கான மாத்திரைகளும் ஒரு சில ஆயின்மெண்ட்ஸும் ஒரு சில ஸ்ப்ரேஸும் என்ன இதெல்லாம் பார்த்தா வந்து அபரிவிதமான விற்பனை இந்தியாவில். அப்போ அந்த அளவுக்கு வந்து அந்த ஆணுக்கு ஒரு பெண் வந்து கோஆப்ரேட் பண்ணுறாளா இல்லை அவனுக்கு ஒரு பேர் இருக்காளா அப்படின்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி.
என்ன, ஆனால் வந்து எங்கே தான் கத்திகிட்டே இருக்கியா என்ன? இதில் வந்து AGI தொழில்நுட்பத்தோடு கூடிய ஒரு பெயர் சூட்டப்பட்ட ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டு ஒரு ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ விற்கப்படலாம். வித்துட்டு இருக்காங்க, அது வேற விஷயம். எல்லாருக்கும் பரவலாக தெரிஞ்சே விற்கப்படலாம். இதுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து கோர்ட்டே வந்து அங்கீகரிக்கலாம் அப்படின்லாம் வந்தால் என்ன பண்ண முடியும்? ஒரு காலத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் உறவில் இருக்காங்க அப்படின்னாக்கா அது தப்புன்னு சொன்னாங்க இல்லையா? அதுக்கப்புறம் கோர்ட் என்ன பண்ணுச்சு, அவங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டா, அவங்க ரெண்டு பேரும் சம்மதிச்சா இதுக்கு எந்த தடங்களும் கிடையாதுன்னு கோர்ட் வந்து உத்தரவு போட்டிருக்கு. அதே மாதிரி இந்த ஹோமோசெக்ஸுக்கும் கோர்ட் வந்து ஒரு சில தீர்ப்புகளை வழங்கியிருக்கு. நான் அது நீங்கள் இப்போ சர்ச் பண்ணால் தெரியாது, என் வாயில சொல்ல வேணாம். இந்த AGI தொழில்நுட்பம் கொண்ட இந்த மாதிரி பெண் ஆண் ரோபோக்கள் வருகை அதிகமாச்சுனாக்க மனிதனுடைய இனப்பெருக்கமே இல்லாமல் போயிடுமே, எங்கேயுமே அதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுமே. எப்போ ஒரு சினிமாவில் இறந்த ஒருத்தரை அப்படியே உயிர்ப்பிச்சு விவேக் மாதிரி, நான் அதே மாதிரி இறந்த நடிகர்களை உயிர்ப்பிச்சு பேச வச்சு அதுக்கான அந்த பாடி லாங்குவேஜை கொடுத்து என்ன நிரூபிக்கப்பட்டதாக போயிடுச்சு. அப்போது ஸோ அப்போது எல்லாமே செய்ய முடியும். நம்மக்கிட்ட எதிர்க்க பேசுகிறது வந்து உண்மையான ஆளாக மனிதனா இல்லை ஏஐயான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு ஸ்கேனரோ அதுக்கு ஒரு டிவைஸோ வரலாம். வாட்ச் மூலம் வரலாம், இல்லை நம்ம ஐ மூலம் வரலாம், இல்லையா எது மூலியமும் உள்ள வந்து அப்சர்வேஷன் பண்ணி சொல்லிவிடுறது ஏஐ தான் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தெரிஞ்சே தான் நம்ம குடும்பம் நடத்த போகிறோம், வேறு வழியே கிடையாது. ஒருவேளை அந்த பதிவு செய்யக்கூடிய இந்த காணொலியை ஒரு எழுபது எண்பது வருஷம் கழித்து யாராவது ஏதாவது போட்டு பார்த்தாலும், ஒரு ஏஐ போட்டு பார்த்தாலும் இல்லை ஒரு AGI போட்டு பார்த்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது என்னை திட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கரெக்டு தானே? இந்த சீனா கண்டுபிடிச்ச இந்த AGI தொழில்நுட்பத்தால் மனித இனத்துக்கே மிகப்பெரிய ஆபத்து இருக்குது, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளுக்கே ஆபத்து இருக்குது நாளைக்குன்னு தெரிஞ்சே நம்ம வழி விட்டு ஒதுங்கி நிற்கிறோம். ஆல்ரெடி உள்ளே வந்தாச்சு, ஏதோ ஒரு ரூபத்தில் உள்ளே வந்துட்டான். இது மக்களும் வாங்கிட்டு இருக்காங்க, தெரியாமல் வாங்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு தெரிஞ்சு வாங்கினாக்க தடுத்து நிறுத்தக்கூடிய இடத்துல நாம் இருப்போம். இந்த விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டோம், சில நேரம் வாயை திறக்காமல் இருப்போம், நமக்கேன்னு கடந்து போயிருப்போம். என்ன இன்றைக்கி நான் அதை பேசியிருக்கேன் அப்படின்னாக்கா இது உங்கள் உங்கள் மனசில் உள்ளதை இன்றைக்கி நான் பேசியிருக்கேன், சொல்லியிருக்கேன், சரிதானே? கமெண்ட்ஸு கேட்டு சொல்லுங்கள். இது மாதிரியான நல்ல தகவலை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Sakalakala TV யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.